வாருங்கள் நேயர்களே, கோகுலம் ஜோதிடம் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நாம் இன்றைய பதிவில் பார்க்க இருப்பது விரையாதிபதிகளின் வினோத விளையாட்டு என்ற தலைப்பின் கீழ் ஒரு வித்தியாசமான ஜாதகத்தினை நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு ஜாதகத்தினைத்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இந்த ஜாதகமானது ஒரு வித்தியாசமான ஜாதகமாகும். ஜோதிடத்தில் விரையாதிபதியானவர் எந்த வீட்டோடு அல்லது எந்த கிரகத்தோடு தொடர்பு கொள்கிறாரோ அந்த கிரகம் வழியாகத்தான் அவர் இழப்பினை சந்திக்க நேரிடும். உதாரணமாக ஒருவருக்கு களத்திரபாவம் விரையாதிபதியோடு தொடர்பு கொண்டால் திருமணம் தள்ளி போகும் அல்லது திருமணம் நடக்காமலே போகும். அப்படித்தான் ஒருவருடைய ஜாதகத்தில் விரையாதிபதி பல வழிகளில் அவருக்கு திருமண தடைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். ஒரு தடை ஏற்படுகிறது என்றால் அதனை பரிகாரம் மூலம் செய்து தப்பித்து விடலாம். ஆனால் தடை மேல் தடைகள், தொடர்கதை போல் தடைகள் வந்து கொண்டே இருக்கிறது. அதனால்தான் இந்த ஜாதகத்தினை ஒரு வித்தியாசமான ஜாதகம் என்றும் இந்த வித்தியாசமான ஜாதகத்தினை பார்வையிடுவோம் வாருங்கள் என்றும் சொல்கிறேன். இப்பொழுது ஜாதகத்தினை பார்ப்போம். ஜாதகி பிறந்தது கன்னி லக்னம், விருச்சிகத்தில் ராகு, கும்பத்தில் புதன் குரு சுக்கிரன், மீனத்தில் சூரியன், ரிஷபத்தில் செவ்வாய் கேது, மிதுனத்தில் சனி, சிம்மத்தில் சந்திரன். இந்த ஜாதகத்தில் யோகங்களை பற்றி நாம் இப்பொழுது பார்க்க போவதில்லை. நல்ல வசதியானவர், ஏராளமான சொத்துக்கள் வசதிகள் உள்ளது. ஆனால் திருமணம் நடக்கவில்லை. வயது கடந்தும் திருமணம் கை கூடவில்லை. ஏன்? அதனை மட்டும் இப்பொழுது பார்க்க போகிறோம். அதாவது களத்திர பாவத்தோடு விரையாதிபதி தொடர்பில் இருக்கிறார். இவருடைய ஜாதகத்தை நன்கு பாருங்கள். களத்திர பாவத்தோடு விரையாதிபதி தொடர்பில் இருக்கிறார். விரையாதிபதியின் வினோத விளையாட்டினைத்தான் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். இவர் பிறந்த கன்னி லக்னத்திற்கு விரையாதிபதியானவர் சூரியன். கன்னி லக்னத்தின் களத்திரஸ்தானம் மீனம். அதாவது களத்திரஸ்தானமே இவருக்கு திருமணத்தினை நடத்தும் அதிகாரத்தினை பெற்றவராவார். கன்னி லக்னத்தின் விரையாதிபதியான சூரியன் களத்திரஸ்தானமான மீனத்தில் அமர்ந்திருக்கிறார். விரையாதிபதி எந்த பாவத்தில் அமர்ந்திருக்கிறாரோ அந்த பாவம் கெட்டு போகும். அப்படித்தான் இவருக்கு திருமணம் நடக்காது, நடந்தாலும் விரயமாகும் என சொல்லாமல் சொல்கிறது. இது ஒரு பொதுவான விதியாகும். தெளிவாக பலன்களை பார்ப்பதற்கு இன்னும் தீவிரமாக ஜாதகத்தினை நாம் ஆய்விடுவோம். இவர் பிறந்த கன்னி லக்னத்திற்கு விரயபாவமான சிம்மத்திற்கு விரயபாவமாக கடகம் வருகிறது. அதாவது விரையாதிபதி வீடான சிம்மத்திற்கு விரையாதிபதியான சந்திரன் சிம்மத்தில் அமர்ந்திருக்கிறார். அதாவது விரய பாவத்தில் அந்த பாவத்தின் விரையாதிபதி சந்திரன் அமர்ந்திருக்கிறார்.
அடுத்ததாக சந்திரன் வீடான கடகத்தின் விரையாதிபதியான புதன் களத்திரஸ்தானத்திற்கு விரயத்தில், அதாவது கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார். அதாவது கடகத்தின் விரையாதிபதியான புதன், கடகாதிபதியான சந்திரன் பரஸ்பர பார்வையில் இருக்கிறார்கள். இதனை எப்படி சொல்வதென்றால் ஒருவருக்கொருவர் விரையாதிபதிகள் தொடர்பில் இருக்கிறார்கள் என்றும் சொல்லலாம். களத்திரஸ்தானத்தின் விரையாதிபதி புதன் வீடான மிதுனத்தில் அமர்ந்திருக்கிறார். அதாவது களத்திரஸ்தானமான மீன வீட்டினுடைய விரையாதிபதி கும்பசனியாகும். சரி, இன்னும் இருக்கிறது வாருங்கள். சிம்மத்தின் விரையாதிபதி கடகம், கடகத்தின் விரையாதிபதி மிதுனம் புதன் பார்த்தோம் அல்லவா? அடுத்ததாக புதன் வீடான மிதுனத்தின் விரையாதிபதி சுக்கிரன் புதனோடு களத்திரஸ்தானத்தின் விரயத்தில் கும்பத்தில் இணைந்திருக்கிறார். இங்கு புதன் சனி கூடா பரிவர்த்தனையும் ஏற்பட்டிருக்கிறது. இப்பொழுது ரிஷபத்தின் விரையாதிபதியான செவ்வாய் ரிஷபத்தில் அமர்ந்திருக்கிறார். அவர் சும்மா அமர்ந்திருக்கவில்லை. ரிஷபத்தில் அமர்ந்த செவ்வாய் தனது நான்காம் பார்வையால் சந்திரனை நோக்குகிறார். அதாவது லக்ன விரய பாவத்தினை செவ்வாய் பார்க்கிறார். அடுத்ததாக செவ்வாய் வீடான மேஷத்தின் விரையாதிபதியாக மீனம் குரு. இவர் களத்திரஸ்தானாதிபதியாக வருவதுடன் தனது வீட்டிற்கு, அதாவது களத்திர வீட்டிற்கு விரயமேறி லக்ன விரய பாவத்தினை பார்க்கிறார். இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். அதாவது லக்னத்திலிருந்து பின்னோக்கி களத்திரம் விரையாதிபதி வரையில் அனைத்து கிரகங்களும் தொடர்பில் இருக்கின்றன. தெளிவாக சொல்வதென்றால் லக்னத்தின் விரையாதிபதி வீடான சிம்மம், கடகம், மிதுனம், ரிஷபம், மேஷம், மீனம், கும்பம் என அனைத்து வீடுகளும் விரயபாவ தொடர்பில் இருக்கின்றன. அனைத்து கிரகங்களும் இந்த வீடுகளில் அடங்கியும் இருக்கின்றன. அதாவது சிம்மத்திலிருந்து ஒருவருக்கொருவர் விரயாதிபத்தியம் பெற்று ஒருவருக்கொருவர் தொடர்பில் இருப்பதால் விரயங்களின் பணியானது தீவிரமாகவும் கடுமையானதாகவும் இருந்திருக்கிறது. இந்த விரயபாவ வினோதங்கள் களத்திறனை மட்டும் பாதித்திருக்கிறது. மற்றபடி வசதி வாய்ப்புகளை கொடுத்திருக்கின்றன. ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ளவர்களுக்கு இது ஒரு வித்தியாசமான அலசப்பட வேண்டிய ஜாதகமாகும். இதுபோல் தொடர்ந்து வித்தியாசமான ஜாதகங்களை கொடுப்பதுடன் வித்தியாசமாக எப்படி ஆராய்வது என்பதையும் சொல்லித் தருகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் பிறிதொரு பதிவில் சந்திப்போம் நேயர்களே.